திருவண்ணாமலை புத்தக திருவிழாவுக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அன்பிற்குரிய திருமிகு தர்பகராஜ் IAS அவர்களே, நிகழ்ச்சியிலே வரவேற்பு நிகழ்த்திய மாவட்ட வருவாய் அலுவலர் ராம் பிரதீபன் அவர்களே, நிகழ்ச்சியிலே தொடக்க உரை நிகழ்த்திய பப்பாசினுடைய பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய திருமிகு SK Murugan அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பி CN Annadurai அவர்களே, நிகழ்ச்சியிலே மிக அற்புதமாக மொழி வரலாறை மிக சிறப்பாக எடுத்துரைத்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் டாக்டர் சுதாகர் IPS அவர்களே, திட்ட இயக்குனர் டாக்டர் மணி அவர்களே, திருவண்ணாமலை மாநகராட்சியுடைய துணை மேயர் தம்பி ராஜாங்கம் அவர்களே, நன்றி சொல்ல இருக்கிற மாவட்ட நூலக அலுவலர் திருமதி வள்ளி அவர்களே, என்னோடு கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற என்னுடைய நெடுநாளைய நண்பர் எழுத்தாளர் பாபா செல்லதுரை அவர்களே, நிகழ்ச்சிக்கு வந்து பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் ஸ்ரீதர் அவர்களே, நண்பர் பன்னீர் அவர்களே, தம்பி விஜயரங்கம் அவர்களே, மங்களம் பிரபாகரன் அவர்களே, பெரியவர் இந்திராஜன் அவர்களே, மெய்யூர் சந்திரன் அவர்களே, டபிள்யூ ஆறுமுகம் அவர்களே, தம்பி கண்ணதாசன் அவர்களே, பிரகாஷ் அவர்களே, கலை நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி பரிசுகளை பெற்றிருக்கிற என் பெயரில் நடைபெறுகின்ற மகளிர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியினுடைய அதனுடைய தலைமை ஆசிரியர், ஏனைய அன்பு செல்வங்கள், வர்த்தக பெருமக்கள், இந்த அரங்கத்தில் இடம்பெற்றிருக்கிற பதிப்பாளர்கள், பாசமுள்ள பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் முதலிலே அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த புத்தக அரங்கம் என்பது இன்னும் 10 தினங்களுக்கு இங்கே பல்வேறு நிகழ்வுகள் மத்தியில் அந்த புத்தக கண்காட்சி இங்கே நடைபெற இருக்கிறது. இந்த 10 தினங்களிலும் சிறப்பான உரை நிகழ்த்துகிற எழுத்தாளர்களை பட்டியலிட்டு இந்த அழைப்பு இதழ் அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக சிறப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எழுத்தாளர் சல்மான், டாக்டர் ஜெயரஞ்சன், எழுத்தாளர் காதர் ஷா, அருமை நண்பர் எழுத்தாளர் பவா செல்லதுரை, அதே போன்று அன்பு மனுஷபுத்திரன், சைலஜா, அழகிய பெரியவன், அகர முதல்வன் நெல்லை ஜெயந்தா, கிருஷ்ணமூர்த்தி, கடற்கராய் மத்தவிலாஸ் ஐயங்க அங்கதம், பாலமுருகன், SPK Karuna, Vetrimurasu Bharathi Krishnakumar, இப்படி பல்வேறு வெற்றிமுரசு பாரதி கிருஷ்ணா போன்ற பல்வேறு எழுத்தாளர்கள் அன்றன்றைய தினம் இங்கே நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு உரை நிகழ்த்துவதற்கு, உரை வீச்சை வெளிப்படுத்துவதற்கு இருக்கிறார்கள். இதை திருவண்ணாமலை பெருமக்கள், திருவண்ணாமலை மாவட்ட பெருமக்கள் அத்தனை பேரும் நீங்கள் சுவைத்ததன் மூலமாகத்தான் வாழ்க்கையிலே ஒரு விரிவான எண்ணங்களை நீங்கள் அடைய முடியும். இந்த மேடைக்கு வந்த உடனே எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி. பொதுவாக மாவட்ட நிர்வாகத்தில் பல பேர் அங்கம் பெற்றிருந்தாலும் கூட அதை முதன்மைப்படுத்துபவர்களை 3 பேரை முதன்மைப்படுத்துவார்கள். ஒட்டுமொத்த நிர்வாகத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அடையாளப்படுத்துவதும், சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்காக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அடையாளப்படுத்துவதும், துறையிலேயே முதன்மை துறையாக இருக்கிற வருவாய்த்துறையை மாவட்ட வருவாய் அலுவலர் மூலமாக அடையாளப்படுத்துவது என்பது அரசினுடைய ஆணை. ஆனால் என்ன பெருமை என்று நான் நினைக்கிறேன் என்று சொன்னால், இந்த மாநிலம் முழுவதும் சுற்றுகிற ஒரு அமைச்சர் நான். வருவாய் மாவட்டம் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் 38க்கும் இருக்கிற ஒரு வருவாய் மாவட்டம். ஒரு ஒரு வருவாய் மாவட்டத்திலும் என் துறையின் சார்பாக ஆய்வு மேற்கொள்கிற ஒரு பணி எனக்கு இருக்கிறது. அப்படி நான் ஆய்வை மேற்கொள்ளுகிற பொழுது பல மாவட்டங்களிலே தமிழராக இருந்தாலும் கூட அந்த தமிழனுடைய வெளிப்படுத்துகிற முறை, வாழைப்பழம் என்று சொல்வதற்கு பதிலாக வாழைப்பழம் என்று சொல்வதை நான் பார்த்திருக்கிறேன். சொல்லுங்கள் என்று சொல்வதற்கு பதிலாக சொல்லுங்கள் என்று சொல்லுகிற அந்த உச்சரிப்பை நான் பார்க்கிறேன் மேடையில். ஆனால் எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்னன்னு சொன்னால், தமிழ்நாட்டு முதலமைச்சருக்குத்தான் நான் நன்றி சொல்ல வேண்டும். எங்களுடைய மாவட்டத்தில் மிக மிக சிறப்பாக படிப்பாளியாக இருக்கிற ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரை நமக்கு தந்ததற்காக உள்ளபடியே நான் முதலமைச்சருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கும் ஒருபடி மேலே படித்தது மருத்துவமாக இருந்தாலும் தன்னுடைய இலக்கியத்தினுடைய வீச்சை, இலக்கியத்தினுடைய அழுத்தங்களை, மொழி உணர்வை, மொழியின் மூலமாக நாம் வந்த வரலாறை மிக சிறப்பாக தொல்காப்பியத்திலே இருந்து ஆரம்பித்து 21ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பாரதியார் வரை ஒரு அடுக்கு தொடராக பத்துப்பாட்டையும் பற்றியும் திரிகடுகத்தை பற்றியும் சமணர்கள் நூல் என்று சொல்லப்படுகின்ற ஐம்பெருங்காப்பியங்கள் சிலப்பதிகாரம், குண்டலகேசி போன்ற காப்பியங்களை பற்றி மிக அழுத்தமாக ஒரு காவல்துறையை சேர்ந்த ஒரு கண்காணிப்பாளர் இப்படி பேசுவாரா என்று நான் எண்ணி பார்க்கிறேன். என் மனது இனிக்கிறது. ஆக காவல்துறையும் இப்படி மொழி பெற்றாளர்கள் என்று நினைக்கிற பொழுது அவரை எங்கள் மாவட்டத்திற்கு அனுப்பிய முதலமைச்சருக்கு தான் நான் இந்த நேரத்தில் நான் சொல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வள்ளுவர் பெருந்தகை இப்படிதான் சொல்லுகிறான், தொற்றனைத்து ஊர் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்தும் ஊறும் அறிவு என்று சொல்லுகிறான். எப்படி தோண்ட தோண்ட ஊற்று பெறுகிறதோ அதை போல படிக்க படிக்கத்தான் அறிவு விரிவடையும். அதான் 2000 ஆண்டு காலத்திற்கு முன்னால் பிறந்த வள்ளுவர் பெருந்தகை இரண்டு வரியில இப்படி அவர் குறிப்பிடுகிறார். படிப்பு, வேலை வாய்ப்பு, மன அமைதி, பொது அறிவு போன்றவை புத்தகங்கள் படிப்பதன் மூலமாகத்தான் பெற முடியும் என்று ஜோசப் பேரன்ஸ் என்கிற மனிதவள ஆலோசகர் அப்படித்தான் குறிப்பிடுகிறார். 17ஆம் நூற்றாண்டில் 1949 ஜெர்மனியில் அவருடைய தலைநகராக இருக்கிற பிராங்க்பர்ட்டில் தான் முதல் முதலாக இந்த புத்தக கண்காட்சி என்பது அங்குதான் தொடக்கப்பட்டது. இன்றைக்கும் அந்த பிராங்க்பர்ட்டுக்கு போனால் லண்டன் புத்தக கண்காட்சி என்று இன்றைக்கும் விளங்கிக் கொண்டிருக்கிறது அந்த புத்தக கண்காட்சி.
1972 டெல்லியில் தான் முதல் முதலாக நம்முடைய இந்தியாவிலே இது புத்தக காட்சி தொடங்கப்பட்டது. மூணாவது இடத்திலே கல்கத்தா புத்தக கண்காட்சி திகழ்கிறது. ஆக கழகம் எப்பொழுது ஆட்சிக்கு வருகிறதோ, நான் வேடிக்கையாக சொல்லவில்லை, 1977 தான் டிசம்பர் 24 முதல் முதலாக கழக ஆட்சியில் தான் சென்னை புத்தக கண்காட்சி தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மூலமாக, இந்த பதிப்பாளர் சங்கத்தின் மூலமாக இந்த புத்தக காட்சி சென்னையிலே துவக்கப்பட்டது. அதற்காக பப்பாசியினுடைய நிறுவனங்களுக்கு, அதனுடைய பொறுப்பாளர்களுக்கு, அதனுடைய தலைவர், பொதுச் செயலாளர், அதனுடைய பொருளாளர், செயற்குழு உறுப்பினர், பொதுக்குழு உறுப்பினர், அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் என் சார்பாகவும் தமிழக அரசின் சார்பாகவும் நன்றியும் பாராட்டலையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். சென்னை புத்தக காட்சி என்றும் சொல்லுவார்கள், மெட்ராஸ் புக் ஃபேர் என்றும் சொல்லுவார்கள். அது காலாகாலமாக புத்தக விற்பனை மற்றும் பதிப்பாளர் சங்கத்தினால் ஆண்டுதோறும் நிகழ்த்தப்படுகிற ஒரு நிகழ்ச்சி சென்னையில் மட்டும்தான் நடைபெற்றது. ஏறத்தாழ நான் இந்த புத்தக காட்சியை துவங்க காலத்திலிருந்து அது பல இடங்களிலே அந்த புத்தக காட்சி இடங்கள் மாறினாலும் அந்த பதிப்பகத்தாரெல்லாம் அன்றையிலிருந்து இன்றைய அப்படியே இருக்கிறார். அது சாதாரண காரியம் அல்ல. பதிப்பகத்தார் அந்த புத்தகத்தை அரங்கத்திற்கு கொண்டு வந்து அதற்குரிய உரிய அந்த கட்டணத்தை எல்லாம் செலுத்துவது என்பது மிக சாதாரண காரியம் அல்ல. அதில் இருக்கிற சங்கடங்கள் எனக்கெல்லாம் தெரியும். ஆனாலும் கூட இந்த சங்கடங்களை நீக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த தாக்கத்தை மாநிலம் முழுதும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் கருதுகிறார். அதனால் பப்பாசியினுடைய இங்க இதனுடைய செயலாளர் முருகன் அவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள். ஏற்கனவே 2 ஆண்டு மாவட்டம் முழுவதும் புத்தக கண்காட்சி நடைபெற்றது. இன்றைக்கு 3வது ஆண்டாக திருவண்ணாமலை இந்த புத்தக திருவிழா நடைபெறுகிறது என்று குறிப்பிட்டார். ஆக இந்த 3 ஆண்டையும் வரிசைப்படுத்துகிற பொழுது அது எந்த ஆண்டு சொன்னால் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆட்சியில் தான் இந்த திருவிழா நடைபெறுகிறது. ஒரு ஒரு மாவட்டத்திலும் வாசிக்கிறதை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் புத்தகத்தின் மூலமாக அறிவுகளை பெற முடியும் என்ற அந்த அடிப்படையில் தான் இந்த நிகழ்வு இன்றைக்கு நடைபெறுகிறது. சென்னையில எப்படி சென்னை சங்கம் சென்னை இசைவிழா என்று அடையாளப்படுத்தப்படுகிறது, அதே போல ஒரு படி அதற்கும் மேலும் இந்த புத்தக திருவிழா என்பது மாநிலம் மட்டுமல்ல மாவட்டந்தோறும் நடைபெறுகிற நிகழ்வை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
எனவே அந்த வகையில் தான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் 2 ஆண்டுகளிலே புத்தக கண்காட்சியில 200 கடைகள் அமைத்து 64,20,291 ரூபாய்க்கு புத்தகங்கள் நம்முடைய மாவட்டத்தில் விற்பனையாகிறது என்பதை எண்ணி நான் உள்ளபடியே நான் பூரிக்கிறேன். இந்த புத்தக கண்காட்சி இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டாலும் இன்னும் 10 தினங்களுக்கு இங்கே இருக்கிறது. ஆனால் தான் நான் குறிப்பிட்டேன், இங்கே பல்வேறு இந்த 10 தினங்களுக்கு சிறந்த எழுத்தாளர்கள் எல்லாம் இங்கே பேச இருக்கிறார்கள். அதை நம்முடைய மாவட்ட மக்கள் அவை நீங்கள் சுவைத்திட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். புத்தகம் வாங்குவது என்பது ஒரு முதலீடு. அது ஏதோ புத்தகம் வாங்குறது சாதாரண நினைக்காதீங்க. நம்ம புத்தகம் வாங்குறோம்னா நம்ம வீட்டில் வச்சுன்னா ஒரு முதலீடு வச்சிருக்கிறோம்னு அர்த்தம். எப்படி நம்முடைய அருமை என்னுடைய நண்பர் பன்னீர்செல்வம் எப்படி இடங்கள்லாம் வாங்கி போட்டு முதலீடு முதலீடு சொல்லுகிறாரோ அதே போல புத்தகம் என்பதே ஒரு முதலீடு தான். நான் அப்படித்தான் எண்ணி பார்க்கிறேன். மொழியினுடைய புலமை அதன் மூலமாக நாம் பெற முடியும். மூளை வளர்ச்சி அதிகரிக்கும். பகுத்தறிவு மென்மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் புத்தகத்தை படிக்க வேண்டும். நான் புத்தகத்தை படிச்சதால் தான் நான் பகுத்தறிவாளர் தான் ஆனேன். இல்லைன்னா நான் பகுத்தறிவாளர் ஆயிருக்க முடியாது. நான் புத்தகம் தான் அதற்கு காரணம். வாசிப்பு வெற்றிகரமாக இருந்தால்தான் மனிதன் வெற்றி அடைய முடியும், வெற்றியை உருவாக்க முடியும், பொது அறிவு தரும், வாழ்க்கையை நம்ம வளமாக வைத்துக் கொள்ளும். நான் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற ஒத்த புத்தக திருவிழாவில் காலையில் நான் கலந்து கொண்டேன். அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் குறிப்பிட்டார், நான் அந்த வாழ்க்கை வளமாகும் என்பதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு காலை நிகழ்ச்சி. அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் கேரள மண்ணிலே பிறந்தவர். ஒரு காலத்தில் கேரளா என்பது நம்முடைய நாடுதான். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திராவிட நாடு. அது திராவிட நாடு என்று சொன்னால் சென்னை மாநிலம், கேரள மாநிலம், கர்நாடக மாநிலம், ஆந்திர மாநிலம் 4 சேர்ந்தான் திராவிட நாடு. ஆனா கேரளா எது புதுசு என்று நினைக்க வேணாம், அது நம்ம நாடு தான். அந்த கேரள நாட்டிலே திராவிட நாட்டிலே பிறந்த ஆலப்புழைக்கும் பக்கத்திலே பிறந்த இந்த பிரசாந்த் IAS என்கிற அதிகாரி ஒரு கன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். என்ன கொடுத்தாருன்னா, நான் எங்கோ ஒரு கிராமத்திலே பிறந்தவன், என்னுடைய முன்னோர்கள் எல்லாம் பெரிய படிப்பாளிகள் எல்லாம் கிடையாது, ஒரு கிராமத்தில் நான் பிறந்தவன். நான் இது சாதாரண கிராமத்திலே பிறந்தவன். பக்கத்திலே இருக்கிற நகரத்திற்கு சென்று தினமும் அன்றாடம் நான் நூலகத்திலே புத்தகத்தை வாசித்தனுடைய விளைவு என்னுடைய மூளை விரிவாக்கம் பெற்றது. அதன் மூலமாக நான் IAS அதிகாரியாக நான் இன்றைக்கு தேர்ச்சி பெற்று ஒரு மாவட்ட நிர்வாகத்திற்கு நான் வந்துகிறேன் என்று சொன்னால் அதற்கு எனக்கு உந்து சக்தியாக இருந்தது நூலகம்தான் என்று குறிப்பிடுகிற பொழுது, ஆக வாழ்வை வளமாக்குவதற்கு இந்த படிக்கிற நூலகத்தை பயன்படுத்துகிற அந்த எண்ணம் வர வேண்டும். சில பேர் சொல்றான், டாக்டர் பிபி இருக்குது, 140 தாண்டுது என்று சொல்லுகிறார்கள். இந்த 140 தாண்டுகிற அந்த பிபி, ஏன்னா இப்ப மருத்துவருங்க எஸ்பி இருக்கிறார், அதனால சொல்றேன். அதை மாதிரி தாண்டுவர்களுக்கு வேற ஒன்றும் வேணாம், ஒரு அரை மணி நேரம் புத்தகத்தை எடுத்து படிச்சு பாருங்க, பிபி தனியார குறையும். ஒரு ஆய்வாளர் இப்படித்தான் சொன்னான், முகம் சிரித்துக் கொண்டே இருங்கள், யார்கிட்ட பார்த்தாலும் எல்லாத்தையும் பறி கொடுத்த மாதிரி பார்க்காதீங்க, நீங்கள் சிரித்துக் கொண்டே இருங்கள், நீங்கள் சிரித்தால் உங்கள் வாழ்க்கையினுடைய வாழ்வு நீளும் என்று சொன்னான். இன்னொருவர் சொன்னான், ஒரு ஆய்வாளர் சொன்னான், இது போன்ற பொது நிகழ்ச்சிக்கு போனால் யாராவது பேசினால் இரண்டு கையும் தட்டி தட்டி நீங்கள் தட்டினால் உங்க வாழ்க்கை ரொம்ப நேரம் ஆகுங்கிறான். சில பேர் பொதுக்கூட்டத்துக்கு வர்றான், நிகழ்ச்சிக்கு வர்றான், ஏதோ கையை விலங்கு பூட்டுற மாதிரி அப்படியே வைத்துக் கொண்டிருக்கிறான். அப்படி ஒரு பழக்கம் இருக்கிறது. கையை தட்டினால் உன் ஆயுள் நீடும் என்று சொல்லுவது அந்த ஆய்வாளர் படித்த காரணத்தினால் தான் சொல்ற. படிக்கலாம் எப்படி சொல்ல முடியும்? ஆனால் மன அழுத்தத்தை குறைப்பதற்கு படிக்க வேண்டும். வாழ்வுக்கு வழிகாட்டி அதுதான். சில பேர் மேடையில் சொல்லுவான், எனக்கு இவர் தான் வழிகாட்டினவர் என்னார். அவருக்கே வழி தெரியாது இருக்கிறார், அவர் எப்படி இன்னொருத்தருக்கு வழிகாட்ட முடியும்? யோசித்து பாருங்க. அவரே வழி தெரியாமல் தான் மேடையில தத்தளித்துக் கொண்டிருக்கிற போய் வழிகாட்டின்னு பேசுவான். அல்ல, வழிகாட்ட வேண்டும் என்று சொன்னால் புத்தகம் தான் வழிகாட்ட முடியும். ஏன்னா புத்தகத்தின் மூலமாகத்தான் பல்வேறு செய்திகளை, உலக பழக்க வழக்கங்களை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஆக வாசிப்பது என்பது அன்றாட பழக்கமாக நீங்கள் கொண்டு வர வேண்டும். நான் மனந்திறந்து பேசுகிறேன். என்னை பொறுத்தளவுக்கு இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னதை போல அரசு சுமைகள் பணியின் காரணமாக எனக்கு சுமைகள் இருந்தாலும் பல்வேறு மனதிலே நண்பர்களோடு பேசுகிற பொழுது நெருடல்கள் இருந்தாலும் அவைகளெல்லாம் நான் எப்படி போக்கிக் கொள்கிறேன் என்று சொன்னால், இரவு 10 மணிக்கும் இடைப்பட்ட 12 மணிக்கும் தினமும் நான் படிக்கிற காரணத்தினால்தான் தினமும் நான் மறுநாள் புதியவனாகவே நான் பிறக்கிறேன். படிக்கவில்லை என்று சொன்னால் எனக்கு மன அழுத்தம் இருக்கத்தான் செய்யும். என்னுடைய வேலைப்பணி அப்படி. ஆனால் என் வாழ்க்கையிலேயே நான் அதை வாசிக்கிற பழக்கத்தை நான் வைத்திருக்கிறேன். ஆக நம்மை இந்த புத்தகம்தான் நம்மை இணைத்திருக்கிறது, நம்முடைய உறவை இணைத்திருக்கிறது, பண்பாட்டை இணைத்திருக்கிறது, உறவு முறையை இணைத்திருக்கிறது, தமிழக வரலாறே இணைத்திருக்கிறது.
இங்கே நம்முடைய மாவட்ட கண்காணிப்பாளர் சொல்லுகிற பொழுது நூற்றாண்டை கணக்கிட்டார்கள். நாம் 20, 21 நூற்றாண்டை இப்படித்தான் நாம் கணக்கிடுகிறோம். அந்த கணக்கிடுவதற்கு நமக்கு ஒரு இணைப்பாக இருப்பது 1ஆம் நூற்றாண்டில் அடையாளப்படுத்தப்பட்ட நூல் தொல்காப்பியம், 2ஆம் நூற்றாண்டிலே அடையாளப்பட்ட நூல் சங்க இலக்கியங்கள், 3ஆம் ஆண்டிலே நமக்கு அடையாளப்படுத்தப்பட்ட நூல் சீதருக்கு சொன்னா பிடிக்கும் ஆன்மீக நூல், அதுதான் திருவாசகம். 4ஆம் நூற்றாண்டிலே அடையாளப்படுத்தப்பட்ட நூல் ஆசார கோவை, 5ஆம் நூற்றாண்டிலே அடையாளப்பட்ட நூல் பெருங்காவி, 6ஆம் நூற்றாண்டிலே அடையாளப்பட்டது கல்லாடம், 7ஆம் நூற்றும் 8ஆம் நூற்றாண்டிலும் அடையாளப்படுத்தப்பட்டது சைவ குறவர்கள் என்று சொல்லப்பட்ட அப்பரர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர் என்று சொல்லப்பட்ட அந்த சைவ குறவர்கள் பாடிய நூல் தேவார பாடல்கள். 9ஆம் நூற்றாண்டிலே அடையாளப்படுத்தப்பட்டது 12 ஆழ்வார்களால் இயற்றப்பட்ட 4000 திவ்ய பிரபந்தங்கள். 10ஆம் நூற்றாண்டில் அடையாளப்பட்டது சமணர்களால் அன்றைக்கு கொண்டு வந்த சீவக சிந்தாமணி. 16ஆம் நூற்றாண்டிலே குன்றத்தூரிலே பிறந்த பெரிய புராணம் இயற்றிய சேக்கிழார். 12ஆம் நூற்றாண்டிலே அடையாளப்படுத்தப்பட்ட நூல் கந்தபுராணம். பிற்பகுதியிலே அடையாளப்படுத்தது என்னென்று சொன்னால் திருவண்ணூரிலே சடையப்பவர்களால் ஆதரிக்கப்பட்ட நம்முடைய கம்பன் எழுதிய கம்பராமாயணம். ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். வால்மீகி ராமாயணம் என்று ஒரு ராமாயணம் இருந்தது. கம்பராமாயணம் என்று இன்னொரு ராமாயணம் கண்ணுக்கு தெரிந்து கொண்டிருக்கிறது. அந்த இலக்கியம் சிறிய வயதிலேயே நான் ஒரு பக்கத்துல பகுத்தறிவாதியா இருக்கிறேன், இன்னொரு பக்கம் எப்படி இருக்கு கம்பராமாயணம் பிடிக்கிறது வேலுக்கு? இது ஒரு கேள்வி என்ற நண்பர்கள் மத்தியில. நீங்க ஒரு பகுத்தறிவாளர், 13 வயதிலிருந்தே நீங்க பகுத்தறிவாளராக இருக்கிறீங்க. திருவண்ணாமலையில வண்டி தெருவிலே 13 வயதிலே பெரியார் பேச்சை கேட்டவன் நான் பகுத்தறிவாளராக நான் மாற்றப்பட்டேன். ஆனால் எப்படி கம்பராமாயணம் வேலுக்கு பிடிக்கிறது? ஆக ஏற்கனவே எழுதிய வால்மீகி ராமாயணத்திற்கும் கம்பராமாயணத்துக்கும் ஒப்பிடுகிற பொழுது வால்மீகி ராமாயணம் தமிழ் பண்பாட்டிற்கு ஏற்றுக்கொள்ளாத நூலாக இருக்கிறது, அத்தனை அபத்தமாக இருக்கிறது. ஆனால் அதிலிருந்து மாற்றி தமிழ் பண்பாடு கிடைக்கா, தமிழ் பண்பாடு கெடாமல் ஒரு இலக்கிய தோன்றலாக கம்பராமாயணம் எழுதிய காரணத்தால் அந்த கம்பராமாயணம் எனக்கு பிடித்தது. அதனால் என் பிள்ளைக்கு இளங்கம்பன் என்று நான் பேர் வச்சேன். எல்லாம் வைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஏன்னா வால்மீகி ராமாயணத்தை நான் படித்திருக்கிறேன், தமிழாக்கம் நான் படித்திருக்கிறேன். ஒரு சின்ன உதாரணம் சொல்லுகிறேன். வால்மீகி ராமாயணத்தில் அது நடந்ததா நடந்தலையா என்பது அது வேறு. அதுல ராமனுடைய மனைவி சீதை என்கிற அந்த சகோதரியை நம்முடைய சுத்த தமிழன், இலங்கை ஆண்ட நம்முடைய சுத்த தமிழர் ராவணன் என்பவன் ஆலிங்கனம் செய்து அணைத்து சென்றான் என்று அதிலே கூறுகிறது. ஆனால் கம்பன் எழுதுகிறார், பண்பாடு குறையாமல் எழுதுகிறார், அந்த சீதை மீது ஆசை கொண்டாலும் கூட அவள் ஒப்புதல் இல்லாமல் அவள் மீது கை வைக்க கூடாது என்ற எண்ணம் தமிழ் அரசன் ராவணனுக்கு இருக்கிறது. தமிழ் பண்பாடு பிரகாரம் ஒரு பெண்ணை ஒப்புதல் இல்லாமல் கை வைக்க முடியாது. அதனால் அந்த பெண் சம்மதிக்கிற வரை தொடக்கூடாது என்கிற காரணத்தினால் அந்த சீதை எங்கிருந்தாலோ அந்த இடத்தில் அந்த மண்ணோடு பேர்த்து அவள் மீது கை வைக்காமல் அங்கே அழைத்து போனான் என்று கம்பன் குறிப்பிடுகிறார். எனவே இப்படி நான் பல உதாரணங்களை கம்பராமாயணத்தை என்னால் சொல்ல முடியும். ஆனால் காலமும் நேரம் ஆகி கொண்டிருக்கிறது. அமைச்சர் போர் அடிக்கிறார் என்று கல்லூரி மாணவர்கள் யாரும் சொல்லிவிடக் கூடாது என்கிற ஒரு மன உளைச்சல் எனக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் சொல்லுகிறேன், அது கம்பராமாயணம் என்கிற இலக்கியம் தமிழ் பண்பாடோடு எழுதப்பட்ட இலக்கியம் அடையாளப்படுத்தப்பட்டது. 13ஆம் நூற்றாண்டில் சிவஞான போதகம், 14ஆம் நூற்றாண்டில் தலப்புராணம், 15ஆம் நூற்றாண்டில் வில்லிபாரதம், 16ஆம் நூற்றாண்டில் திருவிளையாடல் புராணம், 17ஆம் நூற்றாண்டில் தேவம்பாவணி மற்றும் சீரா புராணம், 18ஆம் நூற்றாண்டில் தாயுமானவர் பாடல், 19ஆம் நூற்றாண்டில் வாடிய பயிர போனதெல்லாம் வாடினேன் என்று சொன்னாரே வள்ளலார், அந்த வள்ளலார் இயற்றிய திருவருட்பா. 20ஆம் நூற்றாண்டில் தான் நம்முடைய கண்ணுக்கு தெரிஞ்ச இன்றைக்கும் மனதிலே இருக்கிற பாரதியாருடைய கவிதைகள் இவைகளெல்லாம் பக்தி இலக்கியத்தை ஒட்டியது. 21ஆம் நூற்றாண்டு, இந்த 22ஆம் நூற்றாண்டு இதை ஒட்டி இருப்பது தமிழ வளர்த்த பெருமை திராவிட தலைவர்களுக்குத்தான் உண்டு. அது மரமடைகளிலிருந்து ஆரம்பித்து என் தலைவர் கலைஞர் வரை அது உண்டு. அது இல்லை என்று மறுத்துவிட முடியாது. அதனால்தான் கலைஞர் அவர்கள் தன் ஆட்சிக்கு வருகிற பொழுதெல்லாம் நூலகத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று கருதினார்கள். ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் என்று பாராட்டப்பட்டது தஞ்சை பெரிய கோயில் இருக்கிற சரஸ்வதி மகால் தான். அதுதான் நாம படிக்கிற காலத்துல நூலகத்தை பற்றி கேட்கிற பொழுது, நாம் விடையளிக்கிற பொழுது தஞ்சையிலே சரஸ்வதி மகால் என்று தான் எழுதுவோம். அது என்னமோ தெரியல, நான் படிக்கிற காரணத்தால் என்று நான் சொல்ல மாட்டேன். எங்க அம்மா பேர் சரஸ்வதி, ஆனால் சரஸ்வதிக்கு நான் பிறந்த காரணத்தாலே என்ன தெரியவில்லை, எனக்கும் படிக்கிற அந்த எண்ணம் தோன்றியது என்று சொன்னால் அதுவும் மிகையாகாது. அப்படிப்பட்ட இந்த படிக்கிற மக்களுக்கு போய் சேர வேண்டும். அப்படி மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்று சொன்னால் இரண்டு வகைதான். ஒன்று நூலகம் இருக்கணும், இல்லைன்னா அது மாதிரி மாவட்டம் மாவட்டம் கொண்டு வந்து இது மாதிரி புத்தக திருவிழா நடத்தினால் அவரவர்கள் வீட்டிலிருந்து புத்தகத்தை வாங்கி வீட்டில் படிக்கலாம். அந்த வசதி எப்படி வருது என்று சொன்னால், கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற பொழுதுதான் தன்னுடைய ஆசானான அண்ணாவுக்கு நூற்றாண்டு விழா அடையாளப்படுத்துவதற்காக கோட்டுப்புறத்திலே அண்ணா நூற்றாண்டு நூலகம் என்ற ஒரு அற்புதமான நூலகத்தை அவர் அமைத்தார். அவர் வழியிலே ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர் விடுவாரா? பழமொழி என்ன? தாய் 8 அடி என்று சொன்னால் குட்டி 16 அடி. 8 அடி தான் கலைஞர் பாய்ந்தார், நான் 16 அடி பாய்கிறேன் என்று சொல்லி தமிழ்நாட்டு முதலமைச்சர் கலைஞருடைய பெயரால் நூற்றாண்டு விழாவுக்கு மதுரையிலே கலைஞர் நூலகம். அதே போன்று இன்றைக்கு நம்முடைய தமிழருடைய அடையாளமாக இருக்கிற தந்தை பெரியார் பெயரிலே கோவையிலே நூலகம், அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு திருச்சியிலே நூலகம் என்று நான் சொன்னது சரியா போச்சா? அது 8 அடி என்று சொன்னால் ஒரு நூலகம்னா இது 16 அடி என்று 3 நூலகத்தை அறிவித்து இந்த நூலகத்தை கட்டி கொண்டிருக்கிற அவர்தான் வீதிதோறும் நாம் படிக்க வேண்டும், வீடுதோறும் படிக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த புத்தக திருவிழாவை மாவட்ட தலைநகர்களை நடத்த சொல்லி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மூன்றாண்டில் என்னை மூன்றாவது ஆண்டாக இந்த பகுதியில இந்த புத்தக திருவிழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த நம்முடைய மாவட்ட நூலக அலுவலருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்து இங்கே பணியாற்றியிருக்கிற ஏனைய அரசு அலுவலர் பெருமக்களுக்கும் நன்றி சொல்வதோடு என்னுடைய வேண்டுகோளாக நான் வைக்க விரும்புகிறேன். இன்றைய தினம் மட்டும் இந்த நிகழ்ச்சி அல்ல, தொடர்ந்து 10 தினங்கள் நடைபெற இருக்கிறது. பல்வேறு எழுத்தாளர்கள் எல்லாம் உரை வீச்சாக, உரையாக, அறிவுரை, ஆலோசனை, இல்லை இல்லை அன்பு கட்டளை, இப்படி பல்வேறு வகையிலே தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்த இருக்கிறார்கள். அந்த கருத்துக்களை நீங்கள் அத்தனை பேரும் செவிமடுக்க வேண்டும் என்று சொன்னால் தினமும் நிகழ்ச்சியிலே இந்த திருவண்ணாமலை மக்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு என் உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.